அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. மகா வந்து சூர்யாவுக்கு ஆஃபீஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்பாக இருக்காங்க. சூர்யா அதை பார்த்து மகாவை பார்த்தீங்கன்னா thanks பண்ணுறாங்க. மகா நீ மட்டும் இல்லைன்னா இவ்வளோ ஒர்க்கும் முடிஞ்சிருக்காதுன்றாங்க. இருக்கட்டும் சூர்யான்றாங்க. அதுக்கப்புறம் பயங்கர ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சூர்யா ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யா பிரபாவுடைய வாழ்க்கையை நம்ம சரி பண்ணலாம், சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறத பற்றி யோசிக்கலாம். சரி நீ என்ன சொல்கிறியோ அதுபடி நான் கேட்கலாம். சூர்யா உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல? ஐயோ மகா எனக்கு அதெல்லாம் ஒரு கோவமும் இல்லை சரியா, அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் என்னுடைய மனசு புரிஞ்சுட்டு நீங்கள் நடந்துக்கிறீங்க சூர்யா, உண்மையிலே இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு மகா சொல்கிறாங்க. சூர்யாமே வந்து நானே இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுன்ட்டு செம க்யூட்டாக சொல்லிவிட்டு ஹாப்பியாக இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே ஐஸ்வர்யா கிட்ட போய் பேசலான்ற மாதிரி கௌதம் நினைக்கிறாங்க. அவள் வேறு கோவத்தில் இருக்க ஆல்ரெடி, ஏதாச்சும் சொல்லிட்டாலும் பார்த்துக்கலாம், அம்மா வேறு பேச பேசுன்றாங்க, போய் பேசலாம் என்னதான் நடக்குதோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கௌதம் உள்ளே போகிறாங்க. கௌதமை பார்த்ததுமே ஐஸ்வர்யா முறைச்சிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. இவ பேசவே மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கௌதம் பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.